எடப்பாடி விஜய் பாஜக கூட்டணி உருவாக போகுது. இப்போ தான் விஜய்க்கு பயமே வருது.
தப்பு பண்ணிட்டோமோ, சிபிஐ கேட்டுருக்கூடாதோ?
பேட் இருக்குது, ஸ்டிக் இருக்குது, விளையாடலாம். இதுதான் அவர் நல்ல கருத்தை சொல்கிறார் மக்களுக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அங்கே அறிவாளிகளே இல்லை. மனோஜ் பாண்டியனை போன அறிவாளிகளுக்கு அங்கே மிகப்பெரிய மோடி வர்ற போது பூங்கத்தோடு நிற்கிறாங்க. டிஜிபி பார்க்குறாங்க, என்னடா இவனை தேடிட்டு இருக்கோம், முட்டி முட்டி தட்டி உள்ளே போகணும், லாக்கப்பில் இருக்கிற பையனை. இந்த அக்யூஸ்டுகள் பூரா பாஜகவில் சேர்த்ததே அண்ணாமலை தான்.
நம்
எப்படியாவது விஜயை சிறையில் அடைக்கணும், இந்த கும்பல் அப்படியே சிறையில் போகணும்னு முடிவு பண்ணாங்க. பாஜக தட்டி தூக்கிடுச்சு.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு அரசியல் குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா பாண்டியன் வந்திருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், திரு மனோஜ் பாண்டியன் எம்பியாக இருந்திருக்கார், எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார், ஓபிஎஸ்னுடைய நீண்ட நாள் ஆதரவாளர் இருந்திருக்கிறார். இன்றைக்கி திடீர்னு போய் திமுகவில் இணைஞ்சிருக்கிறார். இப்போது டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவர்களெல்லாம் இணைந்து ஏதோ ஒரு புதுவிதமாக அதிமுக தயாராகும்னு பார்த்தா கூடாரம் காலியாகி திமுகவை நோக்கி போகுது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பிஹெச் பாண்டியனுடைய மகன் மனோஜ் பாண்டியன், அரவிந்த் பாண்டியன், இப்படி இவர்கள் எல்லாமே ஒரு பெரிய சட்ட புலி. எம்ஜிஆருக்கே ஆலோசகர்கள். எம்ஜிஆர் அதிகமாக நம்புவதே பிஹெச் பாண்டியனை தான். வானளாவிய அதிகாரம் படைத்தவர்
சபாநாயகருக்கு இப்படி இருக்குன்னு நிரூபித்து காட்டினார்.
அவர் தான் பிஹெச் பாண்டியன். அவருடைய மனைவி சிந்தியா பாண்டியன், அந்த அம்மா ஜெயலலிதா காலத்தில் மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட வைஸ் சான்சலர் அந்த அம்மா விசியாக கொடுத்தாங்க.
விசிஆர் இருந்தாங்க.
இப்படி ஒரு புகழ்பெற்ற குடும்பம் தான், விசுவாசமான குடும்பம் தான், அதில் இல்லை மாற்று கருத்து இல்லை.
அதிமுகவுக்கு விசுவாசமான குடும்பம்.
இத்தனை ஆண்டு காலம் அவர் ஓபிஎஸோடு பயணித்ததே பெரும் வரலாற்று தவறு. அப்போ அவர் எடப்பாடியோடு வந்திருக்கணும். இப்போவும் திமுகவுக்கு போனது பெரிய வரலாற்று தவறு. திமுக கதை முடிய போகுது.
ஏன் இப்படி சொல்லிட்டீங்க? அவங்க இது வரைக்கும் வெற்றி கூட்டணியை அப்படி கட்டமைச்சு வச்சிருந்தாங்க.
ஆமாம், இல்லை அது வெற்றி கூட்டணி இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. இப்போ நவம்பர் ஓடிட்டுருக்கு, டிசம்பரோடு ஜனவரி வந்துன்னா தேர்தல் ஜுரம் வந்துடும். திமுக உடைய இறுதி நாட்கள் தான். இப்போ போய் அது சேர்ந்து வீணாக போயிட்டாருன்னு வேதனையாக இருக்குது. நீ எடப்பாடிகிட்ட சேர்ந்துருந்தா எடப்பாடி விஜய் பாஜக கூட்டணி உருவாக போகுது. பாஜக கூட்டணி இப்போ எடப்பாடிக்கு தேவையே ஒரு 3.5% தான் திமுகவை தாண்டி 21ல் 3.5%. இப்போ அந்த அதிருப்தியே 3.5% வந்திருக்கும். விஜய் ஒரு 10% வருது. அதனால்
இப்போ கூட சிடி நிர்மல்குமார் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு கூட்டணி முடிவும் எடுக்கல, கடந்த மாதத்தில் நாங்கள் என்ன நிலைமையோ அப்படி தான் அப்படின்னு அவர் வெளியே சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, சிடி நிர்மல்குமார் ஒன்றும் அமித்ஷாவோட பெரிய தலைவர் கிடையாது. விஜய்க்கு சிடி நிர்மல் அவ்வளோதான் அவ்வளோ.
ஐடி விங்க நிர்வகிக்கிறாரு,
ஆனால் இந்தியாவுக்கு ஐடியை நிர்வகிக்கிறவர் அமித்ஷா. இப்போ அந்த விசாரணை வளையம் திமுகவிடமிருந்து தப்பியாச்சு. எங்கே மாட்டிட்டீங்க?
பிஜேபியில் மாட்டிட்டாங்க,
உங்களுடைய இறுதி வரலாறை முடிவு பண்ணுறது பிஜேபி தான். பிஜேபியிட கருணாநிதியே தப்ப முடியல, ஜெயலலிதாவே தப்ப முடியல, விஜயெல்லாம் அவர்களுக்கு ஒரு பொருட்டே அல்ல.
பொருட்டு இல்லை,
இப்போ அசரா கார்க்கிடமிருந்து அசராத கார்க்கிடமிருந்து தப்பியாச்சு சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் இப்போ இந்த வழக்கை எப்படி வலுவாக்குவது பிஜேபி நோண்டிகிட்டே இருக்கான். இப்போ தான் விஜய்க்கு பயமே வருது.
தப்பு பண்ணிட்டோமோ, சிபிஐ கேட்டுருக்கூடாதோ,
ஏன்னா பாஜகவை பற்றி ஆதவர்ஜுனாவுக்கும் தெரியாது, நிர்மல் குமாருக்கும் தெரியாது, குமார் நிர்மலுக்கும் தெரியாது, விஜய்க்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ஜான் ஆரோக்கியசாமி
பாஜக என்ன பண்ணுவான்? அவருடைய அரசியல் 4000 ஆண்டு கால அரசியல், புத்த மதமே காணாம போச்சு இந்தியாவில், தோன்றிய இடத்திலே காணாம போச்சு.
தோன்றிய இடத்தில் காணாமல்
இதெல்லாம் விஜய்க்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் கீர்த்தி சுரேஷ், திரிஷா தான் தெரியும்.
இல்லை. நம்ம ஏன் அவரை ஒரு அரசியல்
இல்லை நடிகருங்க, நடிகர் நான் தப்பாலாம் சொல்லல, நடிகர் நடிகை தெரியும் சொல்கிறேன். எம்ஜிஆர் ஜெயலலிதா தெரியும் சொல்ல தப்பா? நடிகர் தொழில் ரீதியாக நான் சொல்கிறேன், என்ன தொழிலாம் கேட்கக்கூடாது.
நல்ல நட்புறவோடு இருப்பாங்க.
நான் அவ்வளோதான் அவ்வளோ அதைத்தான் நான் சொல்கிறேன்.
அவ்வளோ
நீங்கள் சக கலைஞராக பார்க்குறேன் சார், நீங்கள் தப்பாக பார்த்தா நான் அதுக்கு பொறுப்பல்ல.
நிறைய நிறைய பேர் அவங்களோட நடிச்சுங்க இருக்கும்போது நாம் ரெண்டு பேர் மட்டும் சொன்னதை
சரி, அப்போ எல்லா நடிகையும் சேர்த்துக்குவோம், எல்லா நடிகையும் சேர்த்துக்குவோம். அப்போ அது அவர்களை நல்ல நடிகன் 25 வருஷமாக யார்? விஜய். நல்ல நல்ல டான்சர், நல்ல என்டர்டெய்னர், நல்ல அது அது நல்ல பொழுதுபோக்கும்.
நல்ல என்டர்டெய்னர், பொழுதுபோக்கு.
டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட ஆளே இல்லை.
அதனால தான் நம்ம பொழுதுபோக்கை செய்பவர் அப்படின்ற வகையில் தான்.
அதெல்லாம் டாடி இல்லை, மம்மி இல்லை, வீட்டில் ஆள் இல்லை, பேட் இருக்குது, ஸ்டிக் இருக்குது, விளையாடலாம். இதுதான் அவர் நல்ல கருத்தை சொல்கிறார் மக்களுக்கு, பசங்களுக்கெல்லாம் நல்ல கருத்து. அப்போது நான் அது சொல்ல வரேன். இப்போ பாஜக என்பது ஒரு சித்தாந்த ரீதியான தந்திரமான ஒரு டிப்ளமேட்டிக் பார்ட்டி. அவர்கள் முடிவு செய்தால் பால் தாக்கரேவும் காணாம போவார், சோனியா காந்தி அரசியலும் காணாமல் போகும். இதுதான் பாஜக. இப்போ பாஜகவை பொறுத்தவரை செப்டம்பர் 27க்கு முன்பு நிலைமை வேறு, செப்டம்பர் 27க்கு பின்பு நிலைமை வேறு. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி என்பது தவிர்க்க முடியாத கூட்டணி. அதனால தான் இப்போ எடப்பாடிக்கு எவ்வளோ தேவைன்னா ஒரு 3.5 தேவை. இப்போ 3.5 எதிர்பார்த்து 10 உள்ளே வந்துருச்சு, கண்டிப்பாக வந்துடும். இந்த நேரத்தில் பிஹெச் பாண்டிய வாரிசு போய் திமுகவில் சேர்ந்துருக்காரு. அதிமுகவில் சேர்ந்தால் நீங்கள் அந்த தொகுதியில் கண்டிப்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம். இப்போ நம்ம அதே போல் இவர் நம்ம எம்பியாக இருக்கார்
செங்கோட்டையன், இன்பதுரை
இன்பத்துறையை போல் இவர் நாளைக்கு எம்பி ஆகலாம். ஆனால் திமுகவில் போராடித்தான் வெளியே வரும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அங்கே அறிவாளிகளே இல்லை. மனோஜ் பாண்டியனை போன அறிவாளிகளுக்கு அங்கே மிகப்பெரிய
வரவேற்பு இருக்காதுன்னு
பட்டு கம்பளம். எடப்பாடி நல்ல ஆலோசகர்கள், நம்பிக்கையான ஆட்கள் தான் தேவை.
இருக்காங்களா? அவரை சுற்றி வேலுமணி, தங்கமணி அப்படியெல்லாம் நிறைய
எல்லாம் இருக்காங்க. எப்படா இவரை கவுக்கலான்னு இருக்காங்க. எப்போ இப்போ நான் கவுத்து அந்த நாற்காலியில் உட்காரலாம். பாஜகவுக்கு விசுவாசமாக இருக்காங்களே தவிர எடப்பாடிக்கு விசுவாசமாக இல்லை.
இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்போது நத்தம் விஸ்வநாதத்தை கூப்பிட்டார், கேபி முனுசாமியை கடந்த காலங்களில் அவர் வந்து ஓபிஎஸ் ஆதரவாக இருந்தபோது அப்படியே மேலே நகர்த்தி கூட்டிகிட்டு வந்த மாதிரி எடப்பாடி முயற்சி செஞ்சிருக்கணும்ல, இது மாதிரி மனோஜ் பாண்டியன் மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வர வைக்கிறதுக்கு அவரு முயற்சி.
இல்லை, முயற்சி பண்ணதான். எடப்பாடி முயற்சி பண்ணாமல் இருக்க மாட்டார். எடப்பாடிக்கு இந்த 2026 தேர்தலில் அதிகாரத்தில் நாற்காலியில் உட்கார்ந்தே ஆக வேண்டும். உட்கார்லினா அவரை பாதி பேர் இனிமேல் உட்கார விடாமே பண்ணிடுவாங்க.
அரசியல் வாழ்
அதனால் அவர் சரியாக அரசியல் காய் நகர்த்தி சரியான நகர்வை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கார். ஆனால் பிஹெச் பாண்டியனுடைய குடும்பம் அதிமுகவில் தான் இருக்கணும். அதிமுக தான் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வளர்த்தியது. எம்ஜிஆர் தான் பிஹெச் பாண்டியனுங்க நீங்கள் உலகளாவிய புகழை பெற்றுக் கொடுத்தவர். எம்ஜிஆர் உடைய தொண்டன் என்பதில் தான் பிஹெச் பாண்டியன் குடும்பத்துக்கு ஒரு பெரிய செல்வாக்கே தவிர அதிமுக தான் அவர்களுக்கு ஒரு வரலாறை கொடுத்ததே தவிர பிஹெச் பாண்டியன், மனோஜ் பாண்டியன்,
சிந்தியா பாண்டியன்
சிந்தியா பாண்டியன், அரவிந்த் பாண்டியன் இப்படி எல்லாருக்குமே ஒரு அரசியலை கொடுத்தது அதிமுக தான்.
ஒரு இப்போ நீங்கள் சொல்கிற இதே மாதிரியான அரசியல் வாழ்வில் உயரத்தை கொடுத்த திரு செங்கோட்டையன் அவர்களும் அவர் அவசரப்பட்டுட்டார். அவரும் இந்த மாதிரியான ஒரு சேர்வார் சேர்க்கையா அல்லது அவருக்கு ஏதாவது ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கா?
இல்லை, செங்கோட்டையனுடைய நிலைமை அதிமுக பழைய ஓபிஎஸ் எப்படி அதே போல தான் செங்கோட்டை.
அவரையும் திமுக இழுப்பதற்கு திட்டமிடுவதாக ஒரு கேள்வி கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவரை திமுகவுக்கு இழுக்க போகிறாரு அப்படின்ற ஒரு செய்தியும் வருது.
இல்லை, அப்போ அங்கேயே ஒரு செங்கோட்டை இருக்கார், அவர் தான் முத்துசாமி. அதிமுக இருக்கும்போது முத்துசாமி செங்கோட்டையனுக்கு ஒத்து வராது. அப்போ உள்ளே போனாருன்னா பெரிய அளவில் திமுக அங்கே ஒரு முத்துசாமி இருக்கார் ஈரோட்டுக்கு.
சோபிக்க முடியாது.
முத்துசாமியை கேட்காமல் ஈரோடே நகராது. அப்புறம் இன்னொரு முத்துசாமி எப்படி? முத்துசாமி அதிமுகவை விட்டு போனது காரணமே செங்கோட்டையன் தான். ஜெயலலிதாவோட நெருக்கமாக இருந்து அவர் விலகுனது, சசிகலாவோட விலகுனது காரணமே செங்கோட்டையன் தான். அப்போ மீண்டும் எப்படி இவர் வர அவர் அனுமதிப்பார்? அனுமதித்தாலும் அரசியல் பண்ண விட மாட்டார். அது செங்கோட்டையனுக்கு தெரியும்.
இந்த மாதிரி மூவர் டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இணைந்து தேவர் சமாதிக்கு குரு பூஜைக்கு அஞ்சலி செலுத்தியதற்கு நான் காரணமல்லன்னு குற்றம் சாட்டாமலேயே திரு அண்ணாமலை கோபமாக பேசுகிறதையும், நான் பேச ஆரம்பித்தா நடக்கிறதே வேற அப்படின்று அவர் சொல்வதற்கும் பின்னணியில் என்ன இருக்குங்க?
அதாவது இந்த எடப்பாடியை பழிவாங்க வேண்டும் என்பது சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையனை விட அதிகமாக வண்டத்தோடு இருக்கிறது அண்ணாமலை தான். ஏன்னா அண்ணாமலையுடைய பதவி அரை நொடியில் காலி பண்ணார் அமித்ஷா மூலம் எடப்பாடி. ராஜகம்பீரத்தோடு உட்கார்ந்துருந்தார்.
பதவின்றது எனக்கு வெங்காயம் மாதிரி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நம்ம
அல்ல, அது பதவின்னு வெங்காயம்னா ஏன் அது அன்னைக்கே மூடிட்டு அமித்ஷா சொல்லியிருக்கலாமே. எனக்கு இதெல்லாம் வெங்காயம் ஐயா உரிச்சா ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்கலாமே. டெல்லியிலேருந்து வெளியே வந்தால் நேரம் திகால் போட்டிருப்பான். ஏதுடா உனக்கு இவ்வளோ 1000 கோடி, நொய்யல் ஆற்றங்கரையிலேயே 85 கோடி ரூபா சொத்து இருக்குன்னு அவன் கட்சிக்காரனே அடிக்கிறான், மாரிசாமி அடிக்கிறான்,
கல்யாணராம அடிக்கிறாரு,
கல்யாணராம் அடிக்கிறாரு. அப்போ ஒரு சொத்தே 85 கோடினா இது ஒரு 10 சொத்து வந்தால் 1000 கோடி. மச்சான் பேரில் ஒரு 10 சொத்து இருக்குது, பொண்டாட்டி பேரில் 10 சொத்து இருக்குது, பினாமி பேரில் 10 சொத்து இருக்குது. அப்போ இந்த கணக்கே ஒரு 5000 கோடி வந்தது. எல்லாத்துக்கும் ரேட் அடித்தார் அண்ணாமலை, அண்ணாமலைக்கே ரேட் அடித்தார் பிஜேபி. அப்படி மச்ச நிறுவனம், பொண்டா அகிலா நிறுவனம் எல்லாமே ரேட் அடித்தாங்களா? அப்போ வாய் வசனம் பேசுவதில் தமிழனை விட்டால் வேறு யாருமே இல்லை. அத்தனையும் ஏமாற்று வசனம். பாஜகவுக்கு உன்னை ஏன் பிடிக்காம போச்சு அண்ணாமலை? உன்னை ஏன் தூக்கணும்? ராத்திரி ராத்திரியாக தூக்கணும். நீ ஒரு வலுவான ஆளாக இருந்தால் உன்னை இழந்திருப்பாங்களா? ஏன் நீ உன்னை வளர்த்தி கொண்டாய்? குருமூர்த்தி சொன்னார், கட்சியை வளர்க்கல, உன்னை வளர்த்தி கொண்டாய். தனிநபர் துதிபாடி இது வரைக்கும் பாஜக யாருமே இல்லை. அண்ணாமலை வந்த பிறகுதான் தனிநபர் துதிபாடப்பட்டது. மீட்டிங்கில் அண்ணாமலையெல்லாம் கத்துறான், அவ்வளோ பேரும், அவ்வளோ அக்யூஸ்டுங்க,
பே பண்ணுறாரு. அவர் ஒரு டீம் வளர்த்துறாரு, வச்சிருக்கிறாரு.
அவ்வளோ காவல்துறை தேடுகிற குற்றவாளி மிளகா வெங்கடேசன், மிளகா பொடி சுந்தரேசன், ஆளுக்கு பார்.
ஆருத்ரா கோல்டு 5000 கோடி ஏமாத்துற ஹாரிஸு, 5000 கோடி ஏமாத்துற ராஜசேகர், அவ்வளோ பேர் அக்யூஸ்டுங்க. மோடி வர்ற போது பூங்கத்தோடு நிற்கிறாங்க. டிஜிபி பார்க்குறாங்கன்னா இவனை தேடிட்டு இருக்கோம், முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளே போடணும், லாக்கப்பில் இருக்கிற பையனை பூரா.
காஞ்சிபுரத்தில் ஒரு ரவுடி கட்சியில் சேர்த்துக்கு வந்தார். சென்ட்ரல் மினிஸ்டர் பாதுகாப்புக்கு வந்த போலீஸை பார்த்து அவர் எட்டி குதிச்சு ஓடிட்டார் ஸ்டேஜில்.
அப்போது இந்த அக்யூஸ்டுகள் பூரா பாஜகவில் சேர்த்ததே அண்ணாமலை தான். இவ்வளவு பாஜகவை வளர்த்த பிறகு அண்ணாமலையை என்ன பண்ணிட்டாங்க? தூக்கி நொடி பொழுதில் எடப்பாடி காலி பண்ணிட்டார். நீங்கள் அண்ணாமலை பதவி பறிச்சுட்டு வாங்க, உங்களை சந்திக்கல, சந்திக்க முடியாதுட்டார். அண்ணாமலை தேவையே இல்லை எங்களுக்கு, எடப்பாடி தான் தேவைன்னு அரை நொடியில் 12 மணிக்கு சொல்கிறாரு எடப்பாடி. அமித்ஷா பார்க்கணும்னா அண்ணாமலை இருக்கக்கூடாது.
இப்போ நீங்கள் சொல்கிற இந்த ஆர்டர் எல்லாமே கரெக்டாக வருது. ஆனால் இதுக்கு இடையில செங்கோட்டையன் அவர்களை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், அதே போல் திரு அமித்ஷா, அவங்க எல்லாரையுமே இவர் செங்கோட்டையனையும் சந்திச்சாங்களே, சந்தித்து பேசினாங்க. அப்போ அவங்களுடைய ஆதரவோடு தான் செங்கோட்டையன் செயல்பட்டார்னு தெரிஞ்சு இப்போ கைவிட்டுட்டாங்களா?
இல்லை, பாஜகவை பொறுத்த வரைக்கும் பவர் சென்டர் தான் அவங்களுக்கு வேணுமே தவிர தனி நபர் தேவையில்லை.
அப்போ செங்கோட்டையனை தூண்டுதல் பின்னால் யார் இருந்தாங்களோ அவங்க
பாஜக தான். ஏன்னா எடப்பாடி வழி கொண்டு வரணும், பாஜகவுக்குள்ளே கொண்டு வரணும். அதுக்கு வேலுமணி, தங்கமணி, வீரமணி ப்ளஸ்ஸு மணி ப்ளஸ்ஸு செங்கோட்டையன்.
எல்லா மணி கூட்டல் மணி.
அப்போ எடப்பாடி பார்த்தாரு, இவனுங்க நம்மளை கவுத்துருவானுங்க, துரோகியெல்லாம் வெளியில் இல்லை, எங்கே இருக்கான்? உள்ளேயே இருக்கான், நம்மளை எந்த நேரத்தில் வேணால் கவுத்துருவானுங்க இந்த பயலுவா அப்படின்னு வேறு வழி இல்லாமல் இவரே போய் சரண்டர் ஆகிட்டார் அண்ணாமலை அமித்ஷாவிட்ட. அவர் இவரை பாஜகவில் சரணடையணும் என்பதற்காகத்தான் வேலுமணி, தங்கமணி, வீரமணி, செங்கோட்டையன் அத்தனை பேரையும் பாஜக வச்சுருந்தான். மொத்த ஆளு வந்து சேர்ந்ததுக்கு சமம் எடப்பாடி போன பிறகு அத்தனை பேரும் கழட்டி விட்டான். அண்ணாமலை கழட்டி விட்டான் பாஜக, டிடிவி கழட்டி விட்டாச்சு, ஓபிஎஸ் கழட்டி விட்டாச்சு, சசிகலா யாரும் தேவையில்லையா எங்களுக்கு. 25% வைத்திருக்கிற ரெட்டைகளை வைத்திருக்கிற 62 எம்எல்ஏ ப்ளஸ் 4 66 எம்எல்ஏ வச்சுருக்கிற எம்பி வச்சுருக்கிற எடப்பாடி தான் வேணும். எடப்பாடி இருந்தால் உங்கள் அவ்வளோ பேர் நீங்கள் டம்மி பீஸ் போ. எடப்பாடி வரலினா இந்த டம்மி பீஸு பவர்ஃபுல் பீஸாக மாறும். எடப்பாடி வந்த பிறகு பவர் இந்த பீஸு டம்மி பீஸு டம்மி பீஸாகவே மாறிடுச்சு. இதுதான் பாஜகவுடைய திட்டம். பாஜக போட்ட திட்டம் இப்போ சக்ஸஸ். எப்போ விஜய் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, எடப்பாடியை முதலமைச்சராக்குவது பாஜக நோக்கம் இல்லை, ஸ்டாலினை பதவியிலிருந்து இறக்கணும்.
இதுக்காக என்னடா காய் நகர்த்தலான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. செப்டம்பர் 27 வந்தது.
நடந்த நிகழ்வு எல்லாமே எது எது நடந்துச்சோ நமக்கு சாதகமாக போச்சு.
பாஜகவும் சாதகமாக போச்சு. பாஜக சிபிஐ வேணும் ஆதவ் அர்ஜுனாவை வைத்து பாஜகவை இயக்கினார்கள். திமுகவிலிருந்து காப்பாற்றணும்னு பார்த்தாங்க. திமுக என்ன நினச்சது? அஸ்ரா கார்க்கு மூலம் தனி நீதிமன்ற நீதிபதியை போட்டு எப்படியாவது விஜயை சிறையில் அடைக்கணும், இந்த கும்பல் அப்படியே சிறையில் போகணும்னு முடிவு பண்ணாங்க. பாஜக தட்டி தூக்கிடுச்சு. இப்போ இங்கிருந்து தப்பிச்சு அங்கே போய் மாட்டிக்கொண்டார்கள். இப்போ பாஜக டெல்லியிலேருந்து எதை சொல்லுகிறதோ அதுதான் விஜய் கட்சிக்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு அத்தனை பேருக்குமான அரசியலாக மாறிப்போனது. இவர்கள் என்ன முடிவு பண்ணுவதல்ல, விஜய் முடிவு பண்ணுவதல்ல, ஆதவ் அர்ஜுனா நிர்மல் முடிவு பண்ணுவதல்ல, அமித்ஷா முடிவு பண்ணுவதான் தாவேக்காவுடைய எதிர்கால கொள்கையே.
எப்படியும் உங்களுக்கு பிஜேபியினுடைய ஆக்டிவிட்டீஸ் பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன நடக்கும் 2026 இப்போ இருக்கிற கால்குலேஷன்?
என்னங்க, எடப்பாடி என்ன பண்ணுவார்னா 100 சீட்டை கொடுத்துருவார். 234 134 இல்லை 150 வச்சுட்டு மீதி சீட்டை கொடுத்துருவார். அவருக்கு தேவை 118 தான். 18 வந்தால் அவர் தான் முதலமைச்சர். யார் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர் வைத்து அவருக்கு எதிர்க்கட்சி தலைவர். விஜய் வீணு எந்த தொகுதி இருக்குன்னு தேடிட்டு இருக்கார். வெற்றி விஜய் வெற்றின்னு கடலூர் சோசின்னு சொல்கிறான்.
விக்ரவாண்டி
இப்போ இன்னொரு பண்டிட் வந்துட்டார், ஆதவ பண்டிட்னு ஒருத்தர். இந்த பண்டிட்டுகள் சொல்கிற எல்லாம் கிளி ஜோசியம் பார்த்துட்டு ஊத்துக்குழி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் உட்காந்துருந்தால் இப்போ அவர் ஒரு பெரிய ஜோசியர். கடலூர் சந்திரசேகர் கடலூர் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி கிளி ஜோசியம் பார்த்துட்டு இருந்தவர். இவர்களெல்லாம் இப்போ ஸ்டார் வேல்யூ.
முகமது பின் துக்ளக் படம் பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆமாம்
அங்கே தான் நம்ம கிளிஜோசியும் பார்த்து எடுக்க முடிவு எடுக்கும்.
ஆமாம்.
அந்த
இவர்களெல்லாம் ஜெயலலிதாவுக்கு ஜோசியம், சசிகலா ஜோசியம். இந்த நாடு நாசமாக போனது காரணமே தான். மகாமகத்தில் குளிக்க போன போகிற செத்து போயிட்டான். இவர்கள் குளிக்க போய். அப்போ இந்த கேவலம் இந்த நாட்டில் தான். இந்த கணக்கில் பாஜக என்ன பண்ணுவான்? விஜய் அதிமுக பிஜேபி கூட்டணி 26இல் கண்டிப்பாக வெற்றி பெறும். அதிமுக ஆட்சி அமைக்கும். அதன் பிறகு ஒரு அரசியல் இருக்கு. பாஜகவும் ஆட்சிக்கு வருவதற்கு முதலமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்படும். அப்பொழுதுதான் அரசியலை சூடு பிடிக்கும். அதுவரை காத்திருப்போம்.
நிச்சயமாக அவரும் அடுத்த அடுத்த நிகழ்வுகள் குறித்து, அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவோம். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். Aram Tamil. நன்றி, வணக்கம்.